தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். விவேகமும் நிதானமும் என்னன்னு சொல்றீங்களா? ஒரு சிலர் அமைதியாக வாழறாங்க, ஒரு சிலர் கவலையோடவே அமைதி இல்லாமல் வாழ்கிறார்கள். நமக்கு தெரியும்ல அமைதி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, மனம் அமைதியாக இருப்பது, சந்தோஷமாக இருப்பது, இது எல்லாமே. அப்போ அந்த அமைதியை தொலைத்து விட்டோமா இல்லது அது தொலைந்து போய்விட்டதா, இது நம்ம சிந்திக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம தான் தொலைச்சிட்டோம், அது எங்கேயும் தொலைஞ்சு போல. நம்ம என்ன பண்ணிடுவோம், எதுக்கெடுத்தாலும் அமைதி இல்லாமல் இருப்போம். அமைதி என்பது ஒரு பொக்கிஷம். ஒரு புதையல போய் தேடுவோம். என்னைக்கோ வரவேண்டிய விஷயம் தானா வந்துட்டு போட்டோம், அதை உட்காந்து அதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், அது கிடைக்கணும், அது கிடைச்சாதான் எனக்கு அமைதியா இருக்கும் வாழ்க்கை, அது கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அந்த அமைதியா புதையல் என்பது எங்கேயோ மூட்டை கட்டி வச்சு தங்கமும் வைரமும் இல்லை. நாம் அமைதியாக வாழ்வதுதான் நம்முடைய புதையல், அதுதான் கிடைப்பதற்கு அரிய ஒரு பரிசு. அப்ப அந்த அமைதி எங்கிருக்க வேண்டும்? நம்மளுடைய மனதில் இருக்க வேண்டும். என்னன்னு கேட்டா எது இருக்கோ அதை வைத்து சந்தோஷமாக வாழ்வது. நம்ம என்ன பண்ணிடுவோம், யாரோ ஏதோ சொன்னாங்க, அவங்க என்னை குற்றம் சொன்னார்கள், அவங்க என்ன தப்பா பேசினாங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன திட்டினாங்க, என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட திறமை இல்லை, எதையோ எல்லாமே எதிர்மறை. அந்த எல்லா எதிர்மறையுமே இந்த மனசுல போட்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ணிடுவோம், அமைதி இழந்து தவிப்போம். நமக்கும் மேல் ஒரு இறை சக்தி இருக்கு. நம்ம இன்னொன்னு, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அதனால நல்லது கிடைக்குது. நமக்கு இது நல்லது இல்லை அப்படின்னா இந்த ஜென்மால இல்ல, போன ஜென்மால இல்ல, 10 ஜென்மங்களுக்கு முன்னாடி ஏதாவது தவறுகள் செஞ்சிருப்போம், அசைவம் சாப்பிட்டிருப்போம், விலங்கினை கொண்டிருப்போம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதற்கான தண்டனை இந்த ஜென்மாவில் நமக்கு கிடைக்கும். அப்ப தெரிஞ்சு போச்சு நமக்கு இதனாலதான் அப்படின்ற ஒரு புரிதல் எப்படி வந்தது அப்படின்னா, தியானம் செய்யும் பொழுது போன ஜென்மால ஏதோ பண்ணிட்டேன்ப்பா, அதனால இந்த ஜென்மால கஷ்டப்படுற ஒரு புரிதல் வந்த பிறகு நாம் நல்ல விஷயங்கள் மட்டும் பேசுவது, நல்ல விஷயங்கள் மட்டும் நினைப்பது, நல்ல விஷயங்கள் மட்டும் செய்வது, இது எல்லாம் செய்யும் பொழுது மனம் அமைதியாகிவிடும், ஏற்றுக்கொள்ளும் தன்மை வந்துவிடும். எதுவோ நடந்துட்டு போட்டோம், இது நான் தானே போட்டேன், நான் தானே விதைச்சேன், நான் தான் அறுவடை செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் வரும். அப்போது என்ன ஆகும், மனம் அமைதியாக அதை ஏற்றுக்கொள்ளும். அப்போ என்ன ஆகும்னா அந்த கர்ம வினையின் வீரியம் குறையும். நான் அசைவம் சாப்பிடல, நான் இந்த ஜென்மால நிறைய பேருக்கு அசைவத்தை பத்தி எடுத்து சொல்வேன், எல்லாரையும் சைவமாக மாறச் செய்வேன், என்னால் ஆன அத்தனை முயற்சிகளும் செய்வேன், என்னால் ஆன தியான பிரச்சாரம் செய்வேன். இப்படி நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது மனம் அமைதியாகும். அதற்கு என்ன வேணும்? நிதானம். நிதானமாக எது ஒண்ணுமே இன்னைக்கே முடிச்சிடணும்னு இல்லாம நிதானமாகவும் விவேகத்துடனும் சமயோஜித புத்தியுடனும் இந்த இடத்துல இது பேசினா சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு விவேகம், தேவையில்லாம பேச மாட்டோம். இந்த நிதானமும் விவேகமும் இருந்தால் வாழ்க்கை என்றுமே அமைதிதான். இது கிடைக்கணும்னு சொன்னா தொடர்ந்து தியான பயிற்சி அவசியம். தொடர்ந்து தியானம் செய்தால் மட்டும் போதாது, தியான பாதையில் நடக்கிறோமா, தர்ம வழியில் நடக்கிறோமா, புத்தகங்கள் வாசிக்கிறோமா, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் இருக்கிறோமா, தியானம் செய்துவிட்டு பழையபடி வம்பு பேசுறோமா, இதெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் சரியாக செய்யும் பொழுது விவேகமும் நிதானமும் தன்னால் வரும். அது வரும்பொழுது வாழ்க்கை அமைதியாக இருக்கும். தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.